ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த முழங்கால நாங்கள் முயன்ற வரைக்கும் பாதுகாக்கணும்.
எத்தனை நாள் பயணம் இது? நடைப்பயணம் வந்து என்ன மூலப்பொருளை என்ன கருத்தை முன்வைத்து இந்த நடைப்பயணம் போகுது?
முக்கியம்
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, இதுல என்னென்ன கருப்பொருள். மூவாயிரம் கிலோமீட்டர் போங்களுக்கு தெரிந்த மொழி தமிழ்.
எனக்கு எனக்கு தமிழ், எனக்கு அரைகுறை ஆங்கிலமும் சிங்களம் தெரியாண்டு தான் சொல்லணும்.
தமிழ்
என்ன
தெரியாது. அம்மா என்ன சொல்லுவா?
எல்லாரும் தெரியும் தானே, பொடியன் இப்படி போயக்கல பயம் தானே இல்லை.
முக்கியமான அவையில் இல்லாத நீ வலிக்கிற வேற சொந்த
ம் ம் ஆனா அதுதான் அவளுக்கு பயங்கர பயம். இங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு இல்லாதான்.
எல்லா மக்களும் சரிசமன், எல்லா உரிமைகளும் மதிக்கப்பட வேண்டும். அதுக்கேற்ற ஒரு கொடி அடிச்சிருக்கிறோம். சொன்ன பொருள் என்ன மாதிரி?
முடிஞ்சுதோ?
ஆட்டோ பயணத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு போகணும், இங்கே தான் ஒட்டி கொண்டு போகணும்.
ஓ, இடையில விரட்டினா கூட அடிக்கிறதுக்காக உதவும். என்ன
இந்த பேனர் கட்டி கொண்டு ஆள் போனா ஆளை நிப்பாட்டுங்க இடையில.
பேனர் கட்டி போனா சூப்பர்மேன் மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு முழங்கால் பிரச்சனை ஆக்கிடுச்சுண்டா
நுவரேலியா கண்டி எல்லாம் இப்படி இப்படி நடக்கும். போய்க்க வேட்டியோட தான் போக போறேன். ஏன்னா ஆப்பில் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா அவர் எவ்வளோ கிலோமீட்டர் என்ன ஸ்பீடில் நடக்கிறார், எங்கே நடக்கிறார் என்றது எல்லாத்தையும் வந்து பார்த்து வெற்றியுடன் திரும்பவும்.
வெட்டிய மடிச்சு கட்டி. ம்
Tamilbros இந்த பயணத்தை வெற்றியோட முடிச்சா என்னுடைய செலவுல மேலதாள வரவேற்பு யாழ்ப்பாணத்துக்கு உள்ளுக்குள்ள வரைக்கும் செய்கிறார்.
உண்மையை செய்யத்தான்
உண்மையா உண்மையா செய்கிறார். போறதுக்கு முதல் நாள் விருந்து, Tamilbrosஇன் விருந்து. வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் மானிப்பாயில் நிற்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு அலுவலாக வந்து நாங்கள் என்னோட சேர்த்து யார் இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா Tamilbros வந்து உள்ளே நிற்கிறார். Tamilbrosஇன் பயணத்தை பற்றி எல்லாரும் வந்து கேட்டிருப்பீங்க. ரெண்டு மூணு கிழமைக்கு முன்னால் தான் அந்த பயணம் பற்றி அறிவித்தவன். என்ன பயணம் பண்ணா வந்து இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு வந்து நடந்து போக போகிறான். உண்மையிலேயே அது வந்து பெரிய விஷயம். நான் ஏற்கனவே என்னால் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன். இருந்தும் அவன் அண்ணா செய்தே முடிக்க போறேன்னு இருக்கிறான். இதுக்கு முதல் அந்த ஆட்டோ பயணம் நான் போனேன் தான் இருபத்தஞ்சு மாவட்டம். அது போயிட்டு வந்துட்டு கதை கேட்க அடுத்த ஏதாவது செய்யணும்டாண்டேக்க நாங்கள் காய்ச்சி நாங்கள் எங்களுக்குள்ள இலங்கையை சுற்றி நடப்போம் என்று நானும் அவனும் காய்ச்சி நாங்கள் ஒரு தை மாதம் அப்படி போவோம் என்று தான் ஒரு திட்டம் ஒன்று இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவன் வெளிக்கிட போறேன்னு சொல்லிட்டு உடனே சொன்னான் இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு போக போறேன்னு. அப்போ நான் சொன்னேன் நான் வரவே மாட்டேன் என்று சொல்லிட்டேன். ஏன்னா வந்து நுவரேலியா இப்போ கரையோரம் நடக்க வந்து சமதரை நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கண்டி நுவரேலியா அங்காள பக்கம் போகைக்கெல்லாம் மலை பிரதேசங்கள், ஏற்றமான பகுதிகள், அதோட வந்து பனியாம் இருக்கும், அடிக்கடி மழை பெஞ்சு கொண்டிருக்கும். என்னென்னு சொல்றது, அது சொல்லி சொல் சொல்லி விளங்கப்படுத்த இல்லாத அப்படி உடலை பெருசாக ஒரு வருத்துற நிலைமை தான். அதனால என்னால் முடியவே முடியாது. அப்படி தொடங்கினாலும் இடையில நின்றுட்டு போகிறது சரியில்லைன்ற காரணத்தினால நான் இந்த பயணத்தில் தொடங்கவே இல்லை. இருந்தாலும் நண்பருக்கு வந்து நாங்கள் ஆதரவை கொடுப்போம். இடையில எங்கேயாவது போய் சந்திக்க கூடிய மாதிரி இருக்கும், செய்து பார்க்கலாம் என்ற ஒரு முயற்சியோடு இருந்து நான் பார்ப்போம். அடுத்தடுத்த வர்றங்களை பார்ப்போம். Tamilbros இன்றைக்கு பயணத்துக்கு கொஞ்சம் அலுவல்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவரை வாழ்த்தி நாங்கள் இன்றைக்கு அனுப்ப போகிறோம். நாளைக்கு அதாவது பத்தாம் தேதி வந்து மூன்று மணிக்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து அவருடைய நடை பயணம் வந்து ஆரம்பமாக இருக்கு. நாங்களும் இருந்து அவரை வழி அனுப்ப தான் போகிறோம் அந்த இடத்துக்கு. நீங்களும் வரக்கூடிய மாதிரி இருந்தால் வாங்க. இப்போ அதுக்கான ஆயுத்தங்கள் என்னெல்லாம் நடக்குது என்றதை வந்து பார்ப்போம். வணக்கம் வந்தனம்.
வணக்கம் வந்தனம். சோ
இன்னைக்கு தான் தேக ஆரோக்கியத்தோட பார்த்துட்டு உன்ன விடலாம், வழி அனுப்பலாம். வேண்டாம்.
பேருந்து ஆரோக்கியம் எல்லாம் இருப்பேன்.
அதைத்தான் சொல்ல முடியாம இருக்கு.
ஆ
ஏன்னா வந்து ஒருத்தருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது ஒரு பயணமா இருக்க போகுது.
டீச்மி டாட் எல்கேன்றது என்னென்னா, நிரம்ப பேருக்கு வந்துட்டு இங்கே Jaffna ல என்னென்ன படிக்கலாம்ன்றது வந்துட்டு தெரியாது. சுழி ஓடுறதுக்கு கோர்ஸ் இருக்குது, வயசு போனாக்களை பார்க்கறதுக்கு கோர்ஸ் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் இருக்குன்றதே நிரம்ப பேருக்கு தெரியாது. ஸோ அப்படியான கோர்சஸ் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணுறது தான் டீச்மி டாட் எல்கேன்றது. நாங்கள் டீச்மி டாட் எல்கேல ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற இன்ஸ்டியூட்ஸ், மற்றது ஸ்ரீலங்காவில் இருக்கிற பெரிய இன்ஸ்டியூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வர பதினேழு பதினெட்டு வீரசிங்கம் ஹாலில் காலம் ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் எக்ஸிபிஷன் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அங்கே வந்துட்டு நிரம்ப ஆஃபர்ஸ், அதை விட எங்கிட்ட எங்கிட்ட சைடில் இந்த கேம்ஸ், அந்த மாதிரியான நிரம்ப விஷயங்களை நாங்கள் இன்க்ளூட் பண்ணுறோம். அங்கே வாங்க, கட்டாயம் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு அங்கே வெயிட் பண்ணி காண்டிருக்கிறோம்.
ஏன் இந்த இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு போகணும்னு முடிவு எடுத்துக்கிறேன்?
அதாவது இலங்கையில முக்கியமா வேற ஒரு காரணம் இருக்கு. அதாவது நான் உங்களுக்கு தெரியும் தானே, அந்த காரணத்தை நீங்களே சொல்லுங்க, நான் சொல்றதை விட உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
ஓ, கூடுதலா எல்லாரும் செய்யறேன்னா வந்து இலங்கையை சுத்தி தான் நடந்திருக்கிறான்.
ம்
அப்ப வித்தியாசமா யாராவது செய்யாத ஒன்றை செய்யணும்னு தான் இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் இதுவரைக்கும் கூடுதலா நடந்திருக்கவே மாட்டினோம்.
எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நான் நினைச்சு கொண்டிருக்கேன் இப்போ வரைக்கும்.
இல்ல, அதான் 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 ஏன்னா வந்து மலை நாடு இப்ப நுரையீரல் எல்லாமே என்னன்ற அகரப்புற.
நுவரெலியான் அதுக்கான பாதை கொழும்பிலிருந்து போனோம்னு சொன்னா மெது மெதுவாக தான் ஏற போகுது, ஒரே அடியாக வராது. இப்படி இப்படி போகாது, மெதுவாக நானும் மெது மெதுவாக வருவோம்.
ஆ சரி, எல்லாம் பார்ப்போம் நாங்களும்.
இப்போ அதை விட முக்கியமாக இருபத்தஞ்சு தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன ஒரு காரணம் இருக்குது.
ம்
நான் முந்தைய ஒரு குறை ஒன்று விட்டு ஞாபகம் இருக்குது.
ஆ ரைட் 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 ரைட்.
என்ன குறை?
முந்தி முதல் வந்து இலங்கை முழுக்க வந்து சைக்கிளில் பயணத்தை மேற்கொண்டவர். இலங்கையை சுற்றி என்ன?
அதில் பதினாலு மாவட்டத்தில் மரம் வச்சு நான் மிச்ச பதினொன்றும் அதாவது குறை விட்டுட்டேன்.
ம்
என்னால் போயிடலாம் போயிட்டு, அதாவது சைக்கிள்ல இருந்து ஏதோ கஷ்டப்பட்டு தள்ளி கொண்டு போனால் கூட மலைநாட்டுக்கு திருப்பி வரைக்கும் பிரேக் பிடிச்சி எங்கேயாவது வழுக்கி கிழக்கி விழுத்து விட்டா சரி அது என்ன.
அப்போ சைக்கிளில் போய்க்க நீ இப்போ நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்க மாட்டேன் யோசிச்ச நீயா?
ஓ நான் தள்ளிட்டு போனேன் மேலே ஏற்றதில் அந்த முரள மொன்றால மேலையில தள்ளிட்டு போனேன். என்னால் உலக்கெல்லாம் கிடந்தது அவ்வளோத்துக்கு.
ம் அப்போ நடந்து போகிறது ஈஸியாக இருக்கும் சைக்கிளில் வந்து.
நடந்து போகிறது சைக்கிளை விட நடந்து போகிறது ஈஸியாக, டைமிங் கூட எடுக்கும்.
ம்
ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த முழங்கால நாங்கள் முயன்ற வரைக்கும் பாதுகாக்கணும்.
ம்
மர நல்ல கணக்கான நித்திரை எடுக்கணும் மட்டும் மணி காலத்துக்கிட்ட.
சரி, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எத்தனை நாள் பயணம் இது?
இந்த பயணத்தின் உண்மையாகவே உங்களுக்கு தெரியும் தான் மலையேற்றங்கள் இருக்குது. ஆகையால் நோமலாக இப்போ நான் இலங்கையை சுற்றி வரணும்னு சொன்னால் ஆயிரத்தி சொச்சம் ஆயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர், ஒரு முப்பது கிலோமீட்டர் படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது நாளுக்குள்ள முடிக்க சான்ஸ் இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையேற்றங்கள் இருக்குது.
ஆ
ஆகையால் நாங்கள் ஒரு கிலோமீட்டர் நடக்கிற தூரத்தை விட என்ன குறைய நேரம் கூட நேரம் எடுக்கும்.
மற்றது என்ன பிரச்சனைன்னா வந்து சுற்றி நடக்க அது ஒரு வட்டமாக முடிஞ்சிடும். இது வந்து சில இடங்களுக்கு நாங்கள் போயிட்டு அதே இடத்தால அவ்வளோ தூரம் திரும்ப வர வேண்டி இருக்கும். அப்படி கணக்க பிரச்சனைகள் இருக்கு, ஏற்றங்கள் இருக்கு, மற்றது காலநிலைகள், சூழ்நிலைகள், பனி பனி மழை அப்படி எல்லாத்தையும் கடந்து தான் போக வேண்டி இருக்கு.
மழை ம்
என்ன பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு இப்போ எங்களுக்கே விறுவிறுப்பா இருக்கு, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது.
என்னில் இருக்கிற நம்பிக்கை நம்பிக்கையில் துவங்கி கனகாலம் ஜோ உங்கள்ட்ட சொல்லி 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 காலை அப்படியே சரி சரி இல்லா இல்லான்னு விட்டுட்டு ஒரு இந்த முறை சொல்லி
சார் அந்த ஆட்டோ பயணம் முடிச்சுட்டு வந்து காய்ச்சி நாங்களாம் தை மாதம் வலிக்கிடுவோம்
ம் வலிக்கிடுவோம் மட்டும் வலிக்கிடுவோம். தை மாதம் இல்லை, நாங்கள் இப்போ ஏழாம் மாதம் ஆகிட்டது.
ஏழாம் மாதமே வலிக்கிட்டார். என்னென்ன சொன்னார் ராஜன், ஐயோ வேண்டாம் என்ன விட்டு சாமி என்றார். ஏன்னா நுரையீரல் என்ன எனக்கு தாங்காது, என்ன உடல் தாங்காது, அவன் கொஞ்சம் இரும்புதானு.
ஆனால் நுவரெலியா போகிறதுக்கு இடையில வேறு உடலை தாங்குற மாதிரி ஆளை கொண்டு வந்து விடலாம்.
இடையில சந்திப்போம் நாங்கள், இடையில கட்டாயமே சந்திப்போம்.
இடையில சான்ஸ் இருக்கு சில நேரம் வாரத்துக்கு.
ம் இடையில சந்திப்போம்.
ஆள் எப்படி வர எப்படி வருவேன்னு சொல்லுவோம், சைக்கிள் ஓடி வருவேன் இடையில.
மற்றது இந்த பய சைக்கிள் ஓடியெல்லாம் பெற மாட்டேன், பாப்போம் அது என்னென்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஆ ஆ
சரி, இந்த நடைபயணம் வந்து என்ன மூலப்பொருளை என்ன கருத்தை முன்வைத்து இந்த நடைப்பயணம் போகுது?
முக்கியமாக அதை விட்ட குறையை நான் நிறைவேற்றணும்.
ம்
அதை விட இப்போ நாங்கள் வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் இலங்கையில் நாங்கள் மொழி ரீதியாகவும் அதாவது மத ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கிறோம். இந்த மத நல்லிணக்கம் இருக்குதானே, அதை மக்களிடையே ஊக்குவிக்கணும்ன்றதுக்கான இந்த சமாதான நடைப்பயணத்தை நான் மேற்கொள்கிறேன்.
ம் ம்
இது ரெண்டுமே முக்கியம். மற்றது என்ன ஒன்று நான் ஜோதிச்சு வச்சேன்னா அது செய்ய முடியாது. அதாவது நான் ஃபிட்னஸ், அதாவது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விடயங்களையும் காட்டுவோம். இருந்ததுனால் நான் ஒருக்கா இப்போ நான் நடந்துட்டு ஒரு ரூமுக்கு போகிறேன், ரூமுக்கு போயிட்டு திருப்பி ஜிம்முக்கு போகிறேன்னு சொன்னால் திருப்பி நடந்து போய் ஜிம்முக்கு போக முடியாது.
ம்
காலமே வலிக்கிறேன்னு சொன்னால் ஜிம்முக்கு போயிட்டு போகிறேன்னு சொன்னால் கூட என்னென்னு சொல்கிறது, வானத்தில் ஏறுனா என்ன கதை வரும், இவன் ஏறுனா வந்துடுங்க கதை.
ம் அதுதான் வானத்தில் வானத்தில் ஏறவே கூடாது. இல்லை என்னட்டே முதலே கேட்டவன் அப்படி போகலாம் நான் சொன்னேன். அது வந்து அந்த நடைப்பயணத்துக்குள்ள இல்லாட்டியும் வந்து ஒரு மக்கள்னு பார்ப்ப அப்படியே போயிடும், அது
அதாவது ஒரு நான் என்ன கஷ்டப்பட்டு நடந்தால் கூட ஒரு இதுக்காண்டி சின்ன வானத்தில் இருந்தா கூட பிழைச்சிடும்.
ம் பிழைச்சிடும். அதனால
ஆகையால சிக்ஸ் பேக் அடுத்து சிக்ஸ் பேக் எல்லாம் வந்துடும், அந்த மசில்ஸ் எல்லாம் லொஸ்ட் ஆகிடும்.
ம் ம்
அதெல்லாமே அடுத்த வருஷம் எடுப்போம். திருப்பி ஏ
அடுத்த வருஷம் முடிப்போம். முதல் இந்த சாதனை பயணத்தை முடிப்போம் என்ன.
முடிப்போமோ.
சரி, முக்கியமாக வந்து இந்த Tamilbros கருப்பொருள் என்னன்னா வந்து மனிதர்கள் எல்லாமே வந்து இந்த மொழிகளாலேயும் மதங்களாலேயும் வெவ்வேறுபட்டு காணப்படணும். மற்றபடி எல்லா மனிதர்களும் சரிசமன் என்ற ஒரு ரீதியில தான் இந்த நடைப்பயணம் வந்து ஆரம்பிக்கப்படுது. இதுல பார்த்தாலே தெரியும் அவர்கிட்ட டிஷர்ட்ல பிரிண்ட் பண்ணியிருக்கிற கணக்கை, இது மட்டும் இல்லை கணக்கை பிரிண்ட் ஆயிருக்கு. இதுல பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, இதுல என்னென்ன கருப்பொருள். இதுல பாருங்க, நல்லூர் கோயில் இருக்கு, இங்கால மஸ்க் இருக்கு, சர்ச் இருக்கு, புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கு,
மரம் இருக்குது, ஏன் மரம் வச்சுதான்
ஆ மரம் இருக்கு, இதுல இயற்கை இருக்கு, இதுல ஒரு ஆள் நடந்து போறாரு, இதுல Tamilbros போட்டிருக்கு, கணக்க விஷயங்கள் இதுல உள்ளங்கடாங்கி இருக்கு. என்ன அப்போ பின்னுங்க பார்ப்போம் கட்ட.
அப்படியே பின்னுக்கு பார்ப்போமா?
ஆ ரைட், இதுல பாத்தீங்கன்னா தெரியும் மூவாயிரம் கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆனா எத்தனை கிலோமீட்டர் முடிய போதுன்னு முடிஞ்ச அப்புறம் தான் சொல்லுவோம். வேண்டாம்
ஆனால் குறைய ஒரு கதைக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சா கூட அது மூவாயிரம் கிலோமீட்டருக்கு சமன். என்ன நட
சாமான் ஏண்டா ஏத்தம். இதுல சோலோ போக் மற்றது ரவுண்டு இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட். இதுலேயும் வந்து எல்லா மதங்களோட இதெல்லாம் போட்டிருக்கு. எல்லாருமே வந்து சமன் என்ற ரீதியில இதில் பாருங்க, வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமை. மனிதர்கள் எல்லாமே வந்து ஒரு வேற்றுமையில இருக்கணும், அதுக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையை உருவாக்கணும்ன்ற ரீதியில இதுகளெல்லாம் போட்டிருக்கு. என்ன
என்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேணும், எனக்கு தெரிந்த மொழி அது.
உங்களுக்கு தெரிந்த மொழி தமிழ்.
எனக்கு எனக்கு தமிழ்.
தமிழ்
எனக்கு அரைகுறை ஆங்கிலமும் சிங்களம் தெரியாண்டு தான் சொல்லணும்.
ம் தெரியாது தெரியாது
என்ன தெரியாது, அந்த டிக்கெடிக்க தண்ணும் அது மட்டும் தான் தெரியும்.
கேம ஓ பத்ரு.
கேம கேம பத்து தேனுவா அப்படித்தான் தெரியும்.
ஆனா ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, இவன் வந்து தெரியாட்டி வந்து அந்த இடத்துல வந்து சமாளிச்சிடுவான் சமாளிச்சிடுவான் வடிவா சமாளிச்சிடுவான்.
ஏன்னா சமாளிச்சேன் நான் நான் அப்ப
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு சிக்கலும் பெறாது.
ம்
அதெல்லாம் வடிவா போகலாம். வெற்றியுடன் போயிட்டு இந்த பயணத்தை முடிச்சுட்டு அம்மா என்ன சொல்லுவான்?
எல்லாரும் தெரியும் தானே, பொடியன் இப்படி போயக்கல பயம் தானே எல்லாரும். அவைகள் பேசி நம்ம முதலும் போக போக தடுத்தவ இனி தடுக்கிறதுக்காக அவைகள் அங்க நிற்கிறோம் நான்.
ம் இல்ல முக்கியமான அவையில் இல்லாத நீ வலிக்கிற வேற சொந்த.
ம் ம் ஆனா அதுதான் அவளுக்கு பயங்கர பயம். இங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு இல்லாததான் பயங்கர பயம்.
சரி, நாங்கள் இருப்போம் தானே எப்படியாவது.
ம் ஏ இங்க எங்களுக்கு நண்பர்கள் உறவுகள் என்ன சுத்தி இருக்கின.
எல்லாரும் எல்லாரும் இப்ப வந்து இலங்கை ஃபுல்லா இல்லை உலகம் ஃபுல்லாவே தெரிஞ்சாக இருக்கணும். அப்புறம் என்னது அவனோட ஒரு ஆதரவோடையும் அவனோட ஒரு பிரார்த்தனையோடையும் இது.
ம் எனக்கு இன்னும் இன்றைக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்திருக்கு. நல்லூர் போயிடலான்னு கை தந்து யார் என்ன சொன்னாலும் நீங்க நடவுங்கன்னு சொல்லி கணவர் கதைச்சிட்டு என்னோட அந்த வீடியோல காட்டாம கூட கணவர் என்னோட கதைச்சு அதுல இருந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி கூடிடுது.
ம் சி ஆனா எனக்கு என்னன்னா வந்து இவன் இன்னும் நடைபயணம் தொடங்கவே இல்லை. ஆனா என்ன எடுத்து கேட்கிறேன், Tamilbros அங்க நிக்கிறாரு இங்க நிக்கிறாருன்னு நடைபயணம் தொடங்கினா எப்படி இருக்குன்னு நானே யோசிச்சு பாக்குறேன்.
ம் மற்றது இப்போ என்ன பண்ண சொல்லியானோ, அதாவது யூடியூப்ல முழுமையான காணொலி நான் போடுவேன்.
ம்
அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா நான் எங்கே நிற்கிறேன் நீங்கள் அறிஞ்சு உடனே அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நான் டிக்டாக்லாம் போடுவேன். என்ன
Tamilbros என்ற டிக்டாக் இதுல பாத்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாவும் இருக்கு, எல்லாத்துலேயும் வந்து Tamilbros இதுல பா
Tamilbros டிக்டாக் வெறும் Tamilbros. ஏன் இல்லை இல்லை Tamilbros ஏதோ சிக்ஸோ தம்
ம் ம் ஓ ரைட். இதுல இதுல எல்லாம் இருக்கு. இதுல போனீங்கன்னா வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குதுன்ற விஷயம் வந்து யூடியூப்ல வந்து கொண்டே இருக்கு. மேடம்
உடனே போட மாட்டேன், அடுத்த நாள் தான் போடணும். உங்களுக்கு தெரியும் நான் தான் எடிட் பண்ணுறது, முழு கிழமை நான் தான் செய்யணும்.
இல்லை, அது அது உண்மையிலேயே கஷ்டமான விஷயம். இவர் எடிட் பண்றதுக்கு ஒரு ஆள் வைக்கணும். இப்பவே சொல்றேன். என்னன்னா வந்து ஆட்டோ பயணத்துல நாங்கள் ஆட்டோ பயணத்துல போயே அந்தண்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்றதே பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது.
எனக்கு ஐடியாவாக இருக்கிறது நான் அடுத்த நாள் வீடியோ போடணும், எடிட் பண்ணி போட்டு காலம் முழம்பி எடிட் பண்ணி போட்டு அப்லோட் பண்ணி கொண்டு நடக்கிறதா என் ஐடியா.
நாளைக்கு நாலு மணிக்கு மூன்று மணிக்கு நாளைக்கு மூன்று மணிக்கு நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் எல்லாரும் நாங்களும் நாங்களும் வருவோம்.
நாளைக்கு நான்
பலியெடுப்ப நடந்து வர மாட்டோம், பலியெடுப்பை மட்டும் வருவோம்.
நீங்கள் நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு உள்ளே நீங்கள் வானத்தில் வேற அது.
ஆ அதுக்கு நடந்தா போடுவோம். அதை விட காட்டி திருவிழா வேற தொடங்கிட்டு அதனால கோயிலுக்கு முன்னாலே தொடங்குறோம்.
ம்
ஏன்னா வந்து
ஏன்னா பயங்கர கவலை, கொடியேற்றத்துக்கு மட்டும்தான் இந்த முறை நிற்கிறேன். போன முறை கொடியேற்றத்துக்கு மட்டும் இல்லை.
நிற்கிறேன். இது சாதனை பயணம் தானே, அப்போ சில சில விஷயங்களை விட்டு தானே கொடுக்கணும்.
ம்
மற்றது இந்த டிஷர்ட் மட்டும் அடித்தது
என்னது டீஷர்ட் அடித்ததோ? இது கணக்கு காசுகள் முடிஞ்ச என்னோட தனியாக டீஷர்ட் எடுத்து இது தனியாக அடித்து, மற்றது ஏற்கனவே இது நான் இந்த கலர் அடித்து வச்சுக்கிறேன், மற்றது இதே மாதிரி இன்னும் ஒரு பின்னுக்கு வேறு அந்த பச்சை வாரது மாதிரி வித்தியாசம் அடித்து வச்சுக்கிறேன், மற்ற ஆரஞ்சு கலர் இருக்குது.
ம் ம் ம்
அப்படி மூணு ஆறு டிஷர்ட் மொத்தம் வேறு இருக்குது.
நாலஞ்சு டிஷர்ட் அடிச்சிருக்கு. மற்றது டிஷர்ட் மட்டும் அடிக்கல, இந்தியாவில் ஒரு அலுவலகம் நடக்குது, அதையும் போய் காட்ட போகிறோம். கொடி அடிச்சுக்கிறோம். இப்போ இலங்கையில் நடைபயணம் என்ற கூடுதலான ஆட்கள் இலங்கை கொடியை தான் பயன்படுத்தினோம். ஆனால் இது வந்து முழுமையாக மத நல்லிணக்கம், அதோட எங்கட மக்களின் உணர்வுகளை உள்ளடக்கின மாதிரி இந்த இதை சம்மந்தப்படுத்தின கொடிகளை தான் நாங்கள் பாவிக்க போகிறோம். சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் வெளிப்படையாக கதைக்க விரும்பலை. அதனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கொடி ஒன்று செய்திருக்கிறோம். என்ன, எல்லா மக்களும் சரிசமன், எல்லா உரிமைகளும் மதிக்கப்பட வேண்டும்.
ம்
அதனால் வந்து அந்த நடைப்பயணம் ஒரு சமாதானத்துக்கான நடைப்பயணம் என்றபடியாக வந்து அதுக்கேற்ற ஒரு கொடி அடிச்சிருக்கிறோம். போ முதல்ல அந்த கொடி தான் எடுக்க போகிறோம். இது எங்கே அடித்தோம்னா இந்த மானிப்பாயில் சந்திரன் டிஜிட்டல்ஸ் இதில் சுட சுட வேண்டி கொண்டு போக போகிறோம்.
சுடாச்சுடு என்ன டீயோ இல்லை பிளேன் டீயோ?
சுட சுட எல்லாம் சுட சுட தான்.
ஆ
அண்ணன் எஸ்யூஸ் மீ, வணக்கம் அண்ணு, வாங்க உள்ள வாங்க. சொன்ன பொருள் என்ன மாதிரி
முடிஞ்சுதோ?
அண்ணேட்டு தான் அந்த ஆட்டோ பயணத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு போகணும்.
ஓ இஞ்சியா?
இங்கே தான் ஒட்டி கொண்டு போகணும். ஆ
இஞ்சி ஆடு தான் கொடுத்து கிடக்கு இல்லாம.
பெரிய நான் சின்ன கொடி இல்லை செய்ய சொன்னேன்.
ஆ சின்ன கொடி என்னண்டு தான் கொடி பெருசாக இருந்தால் தானே நல்லா இருக்கும்.
இது பாரமா இருக்குடா.
எது இது எங்க வேற?
இதுக்காக பேரத்துக்காக தான் இதை பேரம் குறைக்கிறது தான் இந்த மெல்லிய இதை
ஆனா
ம் ம் பாப்போம்,
போட்டுருக்கு.
இது குத்தி விடுறது தானே தடியா. இது இந்த இதண்டா என்ன, இது யாரும் இடையில விரட்டினா கூட அடிக்கிறதுக்காக உதவும் என்ன?
பேக்கில் குத்தி விடுறதான்.
நான் நியாயத்தில் வச்சுருக்கேன்.
ஆ
நாங்கள் மேலே சொல்லியிருப்போம் அந்த என்ன கொடி என்று. இந்த கொடி தான் வந்து கொண்டு போக போகிறார். டிஷர்ட்டில் போட்டுக்கிற கொடி தான் என்ன.
ம்
இருபத்தஞ்சி மாவட்டங்களுக்கான பயணம், மத நல்லிணக்கம் சம்பந்தமான இந்த கொடியை தான் சுமந்து கொண்டு போக போகிறார்.
ம்
இதென்னா டபுள் சைடு ஓட்ட சொன்னால்
ஆனால் உள்ளுக்கு ஒரு வெள்ளை இது வச்சா கருப்பு வச்சா இதாகும் தானே.
அப்படி செய்யலாமா?
அதான் தடிப்பா போடும்
அடிப்பாங்கன்னா இந்த இன்னைக்கு நிமிந்து மட்டும் வேற ரெண்டா.
மட்டை மாதிரி இல்லை.
இப்போ பறக்காது.
ஓ ஏ ஃபோர் ரெண்டா பிளவு இந்தலா தானே.
ஓ இந்த இந்த தான் இதான் பெரிய என்ன எல்லாத்துக்கும் இந்தியாவில் பக்கம் தெரியுதான் பெரிய பிரச்சனை.
ஓ அப்படி அடிச்சு விட்டா சரி தானே. என்னதுக்கு?
இதில் வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து இந்த நாங்கள் இதில் அடிக்க சொன்னோம்.
ஓ அது அந்த மாதிரி பார்க்க
இது வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல். இதில் வந்து ஒரு பக்கம் அடிச்சுட்டு மிச்ச பக்கம் அடிக்க வந்து இங்கால இருக்கிற படம் இங்கால தெரியுது. அது ஒரு சிக்கலாக இருக்கிறபடியாக இப்போ சுட சுட என்ன கொண்டு வந்து தயார் செய்ய போகிறோம். துணியில் துணியில் அடித்தான்னா இப்படி ஆடுமா? காத்துக்கெல்லாம் ஆடுமா இல்லை திக்கா இருக்குமா?
இல்லை ஏன் இது இது உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி என்ன சொல்றது
ம்
திக்கா இருக்குது என்ன?
இதுதான் பிரச்சனை.
ம் அதான்
அதில் ஆடு, அதில் திக்கா இருக்குமா ஆடுமா அது?
திக்கா இருக்கா துணி தான் பின்பக்கம் தெரியுமாண்டா யோசனை.
ரைட். நான் வந்து சின்ன அடிக்க சொன்னேன். நான் அடிக்க சொன்ன சைஸ் இதுதான். ஏற்கனவே அண்ணா அடித்தவர். இதை வந்து பார்த்துட்டு பெருசாக அடிங்கன்றா.
ஆ
இது இது நல்லா கிளியராக இருக்குதா? அடுத்தது வந்து இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க. பேனர் என்ன பேனர்?
பேனர் இது பின்னால் தொங்க விடுறது.
ஏன் பேனர்
பேனர் பின்னால் பேக்கில்
அந்த பேக் ஒன்று கொண்டு வந்தானே, அந்த பேக்குக்கு பின்னால் வந்து கட்டி விடுறதுக்கு கூடுதலாக வந்து எல்லாரும் வந்து அடையாளப்படுத்தணும் தானே. இவர் தான் போறார், இவர் தான் போறார்ன்ற அடையாளப்படுற வளமையாக சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் தெரியும். இருந்தாலும் இவர் தான் ஆள் என்றதை இந்த பேனர் மூலியமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த பேனர் கட்டி கொண்டு ஆள் போனால் ஆளை நிப்பாட்டுங்க இடையில.
பேனர் கட்டி போனால் சூப்பர்மேன் மாதிரி இருக்கும் பேனர் பாருங்க.
அது தண்ணி மழை பெஞ்சாலாம் கவர்
இல்லை,
ஆ
பண்ணிடுறேன்.
ஏற்கனவே வந்து பேக் வீல் பேக் வந்து நிறகூட, அதோட தண்ணி போத்தில் மற்ற இன்னும் ஒரு பேக், அதோட இதுகள் எல்லாம் சேர்த்தா ஒரு பெரிய ஒரு கிலோ எல்லாம் கட்டிக்கொண்டு இதையும் கட்டிக்கொண்டு போக ஒரு வெயிட்டாக தான் இருக்க போகுது.
ஒரு ஒன்பதுலேருந்து பத்து கிலோ வரும்.
பத்து கிலோக்குள்ள சுமக்க போறீங்க.
சாவுதான் ஏழு கிலோ தான் நோவலாக பார்க்குற சுலம் சாவு.
ம் சரி, மழையெல்லாம் வரப்போது, அதுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போனீங்க?
மழைக்கு நான் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு இது வாங்கினேன், நல்ல மெல்லிய துணியில்.
சரி சரி அண்ணா, இவற்றை நடைபெறந்த பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம்
என்னது
என்ன நினைக்கிறீங்க? இவரும் ஒரு அட்வென்ச்சர் தான். இடையில லீவு கிடைச்சா எல்லாம் எங்கேயா போயிடுவார்.
ம்
ஆனால் இப்போ ஆளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு.
ஒன்றும் செய்யலாம்.
குடும்பம் குட்டி என்று வந்தா பிறகு, வேலை என்று வந்தா பிறகு ஒரே இடத்துல இருக்கிறார். இப்போ இல்லாட்டி தனியாக இருந்தால் இவரையும் இவரும் போயிடுவார் அவரோட சேர்த்து. அப்படி ஒரு ஆள் தான்.
இப்போ போயிட்டு வந்தாங்களே இந்தியா சுற்றிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்துருக்கீங்க கடைசியா என்ன? ஆ
டெல்லி, ஆ
லடாக் போனீங்களா? லடாக்
கல்யாணம் கட்டினா அப்புறம் அப்படியெல்லாம் வெளியில போகக்கூடாது.
கேரளா, டெல்லி, அடுத்தது ஆக்ரா, அடுத்தது மதுரா, இப்படி சுற்றி இந்தியா ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தோம்.
ம் எல்லா இடம் போயிட்டு வந்தீங்க. ம் ம்
லடாக் போனீங்க?
ஆ லடாக்
மேலே பனி
இந்தியா.
அங்கே போய் போக எனக்கு இப்போ டைம் பத்து நாளைக்கு எவ்வளோ போய் வரணும்?
ம் ம் ம்
எல்லாம் ஃபுல்லாக ஃப்ளைட் தான்.
பைக்கில் ஃப்ளைட்.
சரி, எங்கட பொடி எனக்கு எங்கட பொடி எனக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லி விடுங்க.
சரி ஓகே, அது
என்ன என்ன மு முடிச்சிட்டு வருவானா? நான்
ஆ முடிக்கும். அது இது இதில் என்ன சந்தேகம்?
இல்லை, ஆறு ஆறு முடிக்காட்டி இவன் முடிச்சிட்டு வருவான்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை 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 நார்மலாக அப்போ முழங்கால் பிரச்சனை ஆக்கிடுச்சுண்டா.
அது ஏற்கனவே இந்த இந்த பிரச்சனை வந்து
அல்ல அதுக்கு என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் எடுத்தோடனே லாங் ட்ரிப்பாக நடக்காமல், இல்லை ஒவ்வொரு நாள் நடந்து கொண்டு இருந்தீங்க.
ஆ நான் எடுத்தவொடனே நான் ஒவ்வொரு நாள் நடந்து கொண்டு இருக்கிறேன்.
இப்போ ஒரே தான் கிலோமீட்டர் கூட நடக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக
ம் அப்படிதான்.
ஒவ்வொரு நாள்
மற்றது வந்து நுவரேலியா கண்டி எல்லாம் இப்படி இப்படி நடக்கணும்.
ஆ அது கிலோமீட்டர் கொஞ்சம் குறைக்க சரி. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர்
அது அது அதுதான்.
இருபது.
வேண்டாம், சும்மா சொல்கிறேன் நான், ஐம்பது கிலோமீட்டர்னா அங்கே வரைக்கும் பத்து கிலோமீட்டருக்குள்ள நான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா அது அத்தனை கிலோமீட்டருக்கான இந்தியா கொடுக்கும்.
ம் சரி, உங்களுக்கு தெரிஞ்சு இப்படி இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு யாராவது நடந்ததா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இது வரைக்கும் இல்லை.
இது வரைக்கும் இல்லை. எனி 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 அப்படி கேள்வி கேட்க தமிழ் ப்ரோசட்டு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும்.
நான்
அதை முடிச்சிட்டு வந்து சொல்ல ஓடும்.
ஆனால் இருபத்தஞ்சி மாவட்டம் என்ன மாதிரி பிளான் இப்போ என்ன இதில் போகிறது அவ்வளோதான்.
எல்லா மாவட்டத்துக்கும் நடந்து போறோம். இல்லை
அது இதை இதை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டார்கெட் இருக்குன்னு தானே. இப்போ யாழ்ப்பாணத்தை மாதிரி நல்ல ஒரு
ஆ போயக்க வந்து முக்கியமா என்ன உடுப்பு போட்டு கொண்டு போறாருண்டா, போய்க்க வேட்டியோட தான் போக போறார். ஏன்னா
வெட்டிய மடிச்சு கட்டி.
வேட்டியோட போகணும்.
நல்ல காத்தோட்டமா இருக்க வேண்டியது அப்படி இல்லை.
ஆ
தமிழர்களின் பாரம்பரிய உடைய வந்து வேட்டி தான். அதனால வெள்ளை வேட்டி கட்டினா வந்து ஒரு ஒரு நாளே போட முடியாம இருக்கும். கலர் கலர் வேட்டிகள் வந்திருக்கு தானே அந்த
மற்றது வேட்டி கட்டி கொண்டு சப்பாத்து போறோண்டு எல்லாம் கோவிச்சு போடாங்க.
ம்
ரெண்டாள் அந்த நிலைமை இப்போ இந்த காலை பாதுகாக்கணும் தான்.
சப்பாத்து போடாம நடக்கவே இல்லை. அதனால வேட்டியோட நல்லூர் கோயிலேருந்து வெளிக்கிட போறார். சரி அண்ணா, எங்களுக்கு இதை முடிச்சு தாங்க.
என்ன கருப்பு வண்டியை வாங்கி விட்டா பேர் துவைக்க வந்த இல்லையா என்ன?
அதான் கொண்டு அதான் கொண்டு.
இந்த பேனர் ஓகே தானே?
ஓ அதுக்கு ஓகே. கொடி பறக்க ஒரு ஃபேனுக்கு போய் நிற்கிறேன்.
மற்றது
எங்கே ஃபேன்? ஆ இங்கே.
அது வெளியில் நீ நடக்க நடக்க பறக்கும் போகிற. இது வந்து மானிப்பாயில் இருக்குது சந்திரன் டிஜிட்டல் சண்டு. உங்களுக்கு தேவையான கிஃப்ட்டுகள், மற்ற ஃப்ரேமுகள், ஃபோட்டோக்கள், இவையில் வந்து ஸ்டூடியோ தான். ஃபோட்டோக்கள் எல்லாமே எடுப்பினோம். நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா தான் பொடியனும் ஸ்டைலாக தான் இருக்கிறான். இதுண்டா வெள்ளத்தோடு டே என்ன பேர் படி எனக்கு? மதுசன். மதுசன் வந்து Tamilbros ஊர்க்காரரா. நீ போ, நடந்து.
ஆள் அழுத்து கொண்டு போகிறேன்.
முதலாவது நாள் போ. முதலாவது நாள் என்ன ட்விஸ்டா, முதலாவது நாள் சொல்லவா?
சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நடந்து முடிக்கிறோன்னு முடிக்கிறோம் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
முதலாவது நாளே அறுபது கிலோமீட்டர் நடக்க போறாரா?
அறுபத்தி ரெண்டு
அறுபது கிலோமீட்டர்
அறுபத்தி ரெண்டு. அதுவும் நாலு மணி பின்னர்.
நேரம் நாலு மணி வரைக்கும்.
பேருந்து இரவு பஸ்ஸில் ஏறி போகணும்னு சொல்லுவீங்கன்னா அந்த ஆப்பே இருக்கா சொல்லுங்க ஒருக்கா.
ஆ மற்றது வந்து அதை சொல்லுவோம்.
ஆ நடக்கிற
நடக்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் ஒன்று இருக்கு, ஸ்ட்ரா.
கால்குலேட் பண்ணி நீங்களும் பார்க்கலாம்.
ஓ எல்லாரும் பார்க்கலாம். ஸ்ட்ராவான்ற ஒரு ஆப் ஒன்று இருக்குது. இப்போ வேறு போகிற லொக்கேஷன் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வீட்டை இருந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ அப்படி சரி.
ம் இதான் அந்த
இங்கே பாருங்க, நான் இப்போ நேரடியாக காட்டுறேன். இப்போ நான் மூன்று நாள் கிட்ட இதில் ஒன் பண்ணி நடந்தேன் நான்.
ம்
இலங்கை தான் நடந்து கிடக்குறோம்.
என்னென்னு பார்க்குறது எனக்கு தெரியும். இதில் இந்த ப்ரொஃபைல் Tamilbros இருக்கும் பாருங்க. இந்த பேர் Tamilbros இருக்குது பாருங்க, தமிழ் ப்ரோஸ்.
ம் ம் ம்
இதுக்கு முன்னால் இன்றைக்கு நடந்தது பதிமூணு கிலோமீட்டர் காட்டுது பாருங்க.
எங்கே போ?
இப்போ பதிமூணு கிலோமீட்டர்
ஆ
இதை நாங்கள் என்ன பார்க்குறது? அதே மாதிரி சொல்லுவோம்.
ஆ அதுதான் சொன்னேன்.
நீங்களும் பார்க்கலாம். இந்த பேரை சேர்ச்சு, இந்த பேர் பேரை சேர்ச்சோம்னா சரி.
தமிழ் ப்ரோஸ்ன்ற ப்ரொஃபைலை வந்து நீங்கள் ஸ்ட்ராவா ஆப்பில் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா அவர் எவ்வளோ கிலோமீட்டர் என்ன ஸ்பீடில் நடக்கிறார், எங்கே நடக்கிறார் என்றது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஸ்பீட் டைமிங் எல்லாம் பார்க்க வேணாம். டைமிங் எல்லாம் தொங்கலுக்கு பிடிக்கும். நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் மட்டும் பாருங்க.
எத்தனை கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடக்கிறான்னு பாருங்க.
இல்லை டைமிங்கே பாருங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சது வாகனத்தில் ஏறினாலும் இந்த ஆப் ஒர்க் பண்ணாது, ஒரு ஸ்பீடுக்கு மேலே ஒர்க் பண்ணாது.
ஆ ம்
நாங்கள் என்னத்துக்கு வோல்க்கோ கொடுக்குறோமோ அந்த வோக்குக்கு ஏற்ற மாதிரி தான் கேல்குலேட்.
ம்
ஒரு ஆள் ஆள் மேக்ஸிமம் இவ்வளோத்துக்கு ஸ்பீடாக நடக்க முடியும், அதுக்கு ஏற்ற மாதிரி கேல்குலேட் பண்ணும்.
ம்
மற்றதில் எல்லா ஆக்டிவிட்டிஸும் இருக்குது.
ம் ஓ கூடுதலாக அந்த சைக்கிளிங் பண்ணுற எல்லாருமே வந்து எனக்கு ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த ஸ்ட்ராவான்ற ஆப். ம்
இப்போ மலையேறக்க நான் ஹைக் ஒன் பண்ணி டவுன் பண்ணலாம்.
ம் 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 எங்கே அந்த ஆப்புன்ற லோகோ காட்டி விடுங்க.
போயிட்டு ஒரு இது கூகுள்
இந்த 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 இதான் அந்த ஆப்புன்ற லோகோ. இந்த ஆப்பில் நேரடியாக பார்க்கலாம் நீங்கள். இந்த ஸ்ட்ராவா அண்ட் இருக்குல்ல இதில் இது பிரிண்ட் ஆகிட்டு ஒட்டு நடக்குது. இது நல்ல பிரைட்டாக இருக்குது.
சரி, இன்றைக்கும் ஒரு பேர் ஒரு ஆள் கொடுத்தாரு லிக்விஸ்.
இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான்.
ஆனால் யாரும் தெரியாது.
இது வந்து பேக்கில் கொள்வோம் என்ன.
ஓ இப்படி நிற்கும்.
ம் பேனரும் வந்து பேக்கில் கட்டியிருக்கும். எல்லாம் முடிஞ்சுது. இவ்வளவு தான் ஆயத்தங்கள். நாளைக்கு ஆ
இவ்வளோ ஆயத்தம் இல்லை, இதுக்கு மேலே என்ன பை பத்து பதினோரு கிலோ கூட இருக்குது என்ன.
இதுக்கு மேலே வந்து கணக்கு பொருட்கள் எல்லாம் வேண்டினது.
ஆனால் இதில் டிஷர்ட் அடிச்சு வச்சுக்கிறேன் சரிதானே. இந்த டிஷர்ட்டில் நடக்கிற ஒன்றுமே தெரியாது பார்க்குறாங்களுக்கு.
ம் ஏ தெரியுது, வடிவா
முதல்ல
முதுக மறைக்குது, பேக்கு மறைக்கும்,
தெரியுது. ஆ ஓ ஆ முன்னுக்கும் பேக் போட போறீங்க.
எல்லாத்துக்கும் முன்னுக்கு பார்ப்போம். அது எங்கே வைக்கிறன்றது இனி போய் அடிக்கலாம் தெரியும்.
சரியா சரி. இவ்வளோ தான் பயண இதுகள் கணக்கு இதுகள் வேணுனா வேணுன்னா ஆட் பண்ணீங்க என்னென்ன வேண்டுறது.
ஓ இல்லை இது இது இவருக்கு நீ வச்சிடுற தம்பி சரியா? நீ வரைக்கும் நீ கொண்டு வா சரியா? இவர் பிறந்தன் மட்டும் பெற போறியா?
நீ வேற போ, நீ போகண்டா.
ஆளை பிறந்தனை கூட்டு போமா?
உனக்கு உனக்கு ஒரு கோடி, உனக்கு ஒரு கோடி, ரெண்டு பேரும் கொண்டு வா.
இதுல பிறந்தன் மட்டும் உனக்கு இந்த கொடி சரியா? கொண்டு வா சரியா? இல்லை இதை இதை கொடுப்போம் என்ன போய்க்கல கொடுப்போமா?
ம்
அந்த வண்டி வண்டி சாரா வண்டி
கொடி பேனர் எல்லாம் செய்துட்டோம். எல்லாத்தையும் கட் பண்ணு. இது இதில் ரவான் பண்ணுங்க. இந்த கொடியை கையில் தாரன் அவனுக்கு.
இது அவனுக்கு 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 என்னோட நடந்து வர பிராணம் அவன்.
இது இந்த கொடியை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன்.
ஓ தாங்க, நன்றி நன்றி.
வெற்றியுடன் திரும்பவும்.
ம் நான் மடிங்க இருக்கேன் நாளையில
வெளிப்படையா சொல்லுங்க பிரச்சனை.
வெளிப்படையாக முழங்கால அதுக்கேற்ற மாதிரி சேஃபாக நடந்தா
முழங்கால் மாற்றி மாற்றி செய்து நடக்கலாம்.
முழங்கால் வந்து முழங்கால் அந்த முழங்கால் அந்த சிரட்டை இருக்குதானே, அந்த சிரட்டைகள் வந்து தேயக்கூடிய
கரெக்டாக தேய்மானங்கள் ஏன்னா எங்களை சாப்பாடுகள்
மற்ற கால்
சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அப்படியே
ரெண்டு முரசுப்பட்டு கால்கள்
ஓ
குடையலுக்கெல்லாம்
வெட்டக்கூடிய
தசை தசைகள் வந்து அதுவும் இவ்வளோ வெக்க காலம் வெக்க காலத்தில் வேர்வை வரைக்க உரசு படைக்க எல்லாம் புண்ணுகள் வரும்.
அதுக்கு தான் என்ன இந்த மாதிரி நடக்கணும் முழங்குதா?
இது இஜவா இஜவா கிட்டவா இஜவா இஜவா நீ நீ அவ நீ ஸ்டெப் வைக்கிறத பார்த்தா நான் நாலு ஸ்டெப் வைக்கிறத இவன் ஒரு ஸ்டெப் வைக்கிறான்.
இல்லை கால் எங்களுக்கு முழங்கால் நோவுதுன்னு சொன்னால் கால் இதை நீட்டை பார்க்கணும்.
ஆ
கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி இப்படி அது இப்படி இல்லை நடக்க வரது இல்லை, நம்ம நடந்து கொண்டு போய்க்க வர.
ம் ஏற்கனவே இவன் சைக்கிளில் போய்க்க இந்த முழங்கால் நோவுதான்னு சொன்னவன்.
ஆனால் இப்போ மாறிட்டேன் தானே.
ஆ
ஆனால் நடக்கிறதுக்கும் சைக்கிள் ஓடுறதுக்கும் அதுக்கும் முழங்கால் கூட வேலை செய்யும்.
கூட பெருசு.
சைக்கிளுக்கு சைக்கிளுக்கு முழங்கால் கூட
சைக்கிளுக்கா? ஓ சைக்கிளுக்கு அந்த ஒழுங்கான சீட் கண்ட்ரோல் ஒழுங்கா இல்லாட்டி முழங்கால்
ம்
முழங்கால். ஆனால் நடக்க நடக்க அந்த முழங்கால் பிரச்சனை
இவ்வளோத்தோட
ம் ம் சரி, போயிட்டு வரட்டும்.
அதுக்கேற்ற நடக்கிறோம். இல்லை அப்போ
நாங்களும் துணை இருப்போம், சுற்றி இருக்க எல்லாரும் துணை நிற்போம். என்னண்ணா போய் இடையில போய் கூல்ட்ரிங்கள் தண்ணியெல்லாம் வேண்டி கொடுக்குறது தானே,
என்ன இடை இடையில போய் சந்திப்போம்.
வாங்கி தாங்க என்ன குடிப்போம்.
நடக்காட்டி நாங்கள் சப்போர்ட் அடிப்போம்டா என்ன. சரி, வாழ்த்துக்கள், வெற்றியுடன் திரும்ப உங்களை சொல்கிறேன் பார்த்தீங்களா.
ஓகே. இல்லை இல்லை, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். முடிச்சிட்டு முடிச்சிட்டு உருப்படியா யாழ்ப்பாணத்துல
வரைக்கல என்ன எனக்கு என்ன என்ன மாதிரி ரியோ ரியோல
உனக்கு என்ன என்ன உனக்கு வரைக நீ இருபத்தஞ்சு மாவட்டம் முடிச்சிட்டு வந்தா வரைக மேலதாளத்தோட வரவேற்பு உண்மையாதான். சரியா?
இல்லை இல்லை உண்மையாக முடிச்சிட்டு நான் வர வேணும். வேலத்தை ரெடி பண்ணி வச்சுக்கேன்.
நீ எந்த சார்பில் நீ முடிச்சிட்டு இரு
என்ன மேடம் என்ன மேடம்?
முடிக்கலாம் முடிக்கலாம்.
ஆ
இருபத்தஞ்சு மாவட்டம் முடிச்சிட்டு யாழ்ப்பாணம் வரைக எந்த சார்பில்?
ஆனா டேஸ் பிளான் பண்ணல தானே, இத்தனை நாலு அப்படி பிளான் பண்ணல தானே.
ஆ இல்லை நான் எனக்கு நாட்கள் முக்கியம் இல்லை.
ஆ அது அப்படி இல்லைன்னா ஓகே.
ம் என்ன இது
மழையோ வெயிலோ
ஆ போய் வேற முடிஞ்ச
முடிச்சே தீருவோம். மழை மழையோ வெயிலோ முடிச்சே தீருவோம்.
அடுத்த வருஷம் சென்றாலும் முடிச்சுட்டு தான் வர வேண்டிய மாதிரி தான் போகிறேன். ஆனால் ஒன்று மட்டும் என்னால் கரண்டி பண்ண இல்லை, முழங்கால் ஏதாவது பாதிச்சு கண்டிப்பாக செய்யணும் நிலைமை.
ம் சரி, அதுக்கு முதல் தொடங்குறதுக்கு முதல் அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ கதைக்க கூடாது என்ன?
வெற்றியோட இந்த பயணத்தை முடிக்கிறோம்.
நான் வெற்றியை பற்றி காய்ப்போம், அதுக்கு இதை
ம் அதான்
வெற்றி வெற்றி நிச்சயம்.
பற்றி காய்க்காம
மற்றது மற்ற மற்ற வரி வெற்றி நிச்சயம்.
சரி, தெரியல.
என்ன வரி என்ன மற்றது?
ஆ வேற லட்சியம்.
ஆ பார்க்குறாங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பார்க்குறாக்களுக்கு உங்களோட ஆதரவு சப்போர்ட், அதாவது நீங்க வர்ற கொமெண்ட்ஸ், அதாவது கருத்துலாம் அடுத்த இப்போ
கருத்துக்களும் நீங்கள் கொடுக்குற எவ்வளோ ஆதரவு இப்போ ஒரு இடத்துக்கு உங்களோட இடத்துக்கு வரைக்கும் அவரை சந்திக்க அது ஒரு பூஸ்டாக இருக்கும். என்ன
ம் இப்போ அலஸ்ரன் இந்த வீடியோவில் நான் பார்ப்பேன். அதாவது அலஸ்ரன் இந்த வீடியோ போட்டு நான் காலம் முழும்பி பார்க்கல, அதில் இருக்கிற அந்த லைக்கை விட அந்த கொமெண்ட்ஸ் கருத்து இருக்குதானே, லைக்கங்களை முக்கியம் இல்லை, கருத்து இருக்கு தானே.
ஓ ம்
கருத்து நல்ல நல்ல கருத்தில் வரைக்குள்ள அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி ஏற்றிக்கொள்வேன்.
கரெக்டா.
அதாவது ரெட்புல் குடிச்சு வர எனர்ஜியை விட அதை விட பயங்கர எனர்ஜி வேறு.
அதான் ஏன்னா வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் ஒரு விஷயம் செய்யக்க அதை தூக்கி கொடுக்க இன்னுமே எங்களுக்கு அது இதாக இருக்கும்.
ம்
அப்படி இல்லாத பட்சத்தில் சோர்வா நாங்கள் ஏசி போடக்க வந்து அது டவுன் ஆகத்தான் பார்க்கும். ஏன்னா இந்த பயணத்தில் இருக்க டென்ஷனாகவே இருக்கும். அதை நான் சொல்கிறேன், இவ்வளவு இதோட இருக்க ஒரு டென்ஷனாகவே இருக்கும்.
ம்
ஒன்றைய மாதிரி கவலைப்படாமல் முடிக்கிறோம்.
ம் மற்றது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் நடக்குது மைண்ட் செட் தானுங்கடா.
சரி ம்
இப்போ பசிக்கு சாப்பிட்றோம். எனி
சரி, முடிச்சிட்டு உருப்படியா திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள். சந்திப்போம் வெற்றியுடன்.
இல்லை என்ன மேளம் படிப்பீங்க சொல்லுங்க, என்ன மேளம்?
ஆ மேளம் மேள தாள வரவேற்போட இப்பவே நான் சொல்றேன், Tamilbros இந்த பயணத்தை வெற்றியோட முடிச்சா என்னுடைய செலவுல மேளதாள வரவேற்பு யாழ்ப்பாணத்துக்கு உள்ளுக்குள்ள வரைக்கும் செய்யறான்.
உண்மையை செய்ய தானே நான்
உண்மையா உண்மையா செய்யறான், உண்மையா செய்யறான். சந்திரன் டிஜிட்டல் இதெல்லாம் அடுத்த நாங்கள் இந்த கடை எங்க இருக்குன்னா வந்து இந்த மேனிப்பேர் இருக்குல்ல, அந்த மேனிப்பேர் கொமர்ஷியல் பேங்குக்கு பக்கத்துல ஒரு நானூறு மீட்டர் தூரத்துல இருக்கு.
இங்கே அதில் நம்பர் இருக்கு, நம்பரை சொல்லுங்க, நான் அடிக்கிறேன்டா.
நம்பர் இருக்கா?
சரி இங்கே
எங்க கிடக்கு? இதுல பாத்தீங்கன்னா அதுலயே நம்பர் கிடக்கு. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா எல்லாம் அடிச்சு தருவார். என்ன ஏதாவது பிள்ளைண்டா எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்கள் நேராக வந்து கேட்குறோம்.
ம்
சரியடா, பாய் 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 பாய், போடா போயிட்டு வா.
போயிட்டு வரடா.
இப்போ என்னடா
வெற்றி நிச்சயம், அது வேத சத்தியம். நாளைக்கு நடப்போம், ரெண்டே நடந்தா நாளைக்கு.
நாளைக்கு இதில் பார்த்தீங்கன்னா செலவுகள்னு சொன்னோம்னா சாப்பிடணும், மற்றது கூல்ட்ரிங்குகள், மற்ற ரூம் எடுக்கணும், எக்கச்சக்க செலவுகள் இருக்கு. அந்த செலவுகள் எல்லாத்தையும் என்ன
இப்போ அண்டைக்கு அண்டைக்கு நான் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து நான் தானே. அண்டைக்கு உண்மையாக நான் சொல்ல போனேன், எனக்கு அண்டை மட்டும் நடந்து போனதுக்கு மட்டுமே நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து மூவாயிரம் முடிஞ்ச ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் அதில் குடிக்க கூடுது.
ஒரு நாளைக்கு அப்புறம் இனி போகிற இடங்கள்ல ரூம் எல்லாம் எடுக்கணும்.
அந்த நடந்து போக வைக்க மாட்டேன். ஏன்டா அவ்வளோ ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் முடிக்க சான்ஸ் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் இருக்குது.
வா ம் சரி ம் சரி, எல்லாம் எல்லாத்தையும் சமாளித்து தான் இந்த பயணம்.
அடிச்சு சொல்லிடல, அது பார்ப்போம், அதெல்லாம் சமாளிப்போம்.
எக்கச்சக்க பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தான் சமாளித்து இந்த பயணத்தை வெற்றியுடன் முடிக்கணும். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எனக்கு என்ன எல்லாத்தையும் நினைக்க எனக்கே தலை சுத்துது.
தலை சுத்துதா? எனக்கு தலை சுத்தல, கொஞ்சம் தலை அடிக்குது, தொப்பி பிரச்சனை, தொப்பி மாற்றணும்.
ம் அப்போ இந்த தலைமையில வெட்ட மாட்டீங்களா?
அது இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து போட்டு
சிலவள இடையில வந்து மண்டை வெடிக்க தொடங்கினா வெட்டிடுவான்.
இல்லை தலைமைக்குன்னா ஒரு இதொண்டு வாக்கி வச்சுக்கிறேன். ஆயில் வேத ஒரு குளிர்மையான ஒரு எண்ணெய், அதாவது இந்த மசாஜ் பண்ணி கருப்பு கலர் இருக்கிற வர்றது, அது எண்ணெயில் ஒரு தண்ணி மாதிரி அதை வைக்க கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
ம் ம் ஓ ஓ சரி, ஓ சரி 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 சரி, முடிச்சிட்டு வரட்டும்.
தலைமையில பார்க்க தெரியல. ம்
நாங்கள் போக கடை காட்டியும் எங்களுடைய ஆதரவுகள் இருக்கும். ஆனால் முழுமையாக போக மாட்டோம், இடையில சந்திப்போம்.
இப்போ இடையில சந்தேகம், நீ வாடா சரியா,
பின்னால நிற்கிறவர் வருவேன்.
ஆளை காட்டிடுங்க ஒரு காலை.
இவர்றாடு வர்றாடா. சரி பாய், சந்திப்போம்.
ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய் பாய். பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு முதல் நாள் விருந்து, Tamilbros இன் விருந்து. போகிற போகிறதுக்கு முதல் நாள் இல்லை, இனி முதலண்டா இருந்து இருந்துட்டு சாப்பிட மாட்டான்.
போகிறேன்.
ஆனால் இன்றைக்கு போகிற ரெண்டபடியே சாப்பிட்றான். இனி வளமையாகவே அந்த கொழுப்புகள் குறையும், அதனால் கோழி கிரில் சாப்பிட்றோம். பாவிங்கோ.
என்ன மாதிரி கொஞ்சம் தலைமையில் ஓகே தானே?
ஆ ஆ தலைமையர் போக போக அப்படியும் வேர்த்தா வலியும் கொஞ்சம் வெட்ட தான் வேணி வரும்.
அது வெட்டேக்கு பார்ப்போம்.
ம்
இப்போ என்னன்னு சொன்னால் ஆளை பறந்த மட்டும் ஆளை எடுத்து கொண்டு போவோமா?
ஆ ஆள் இவர் ஒல்லியாக இருக்கிறபடியாக நடப்பானுன்ற நம்பிக்கையில், அந்த வெள்ளையாக இருக்கிறபடியே பொய் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி நடப்பானுண்டு ஆளையும் கூட்டி கொண்டு போகிற மாதிரி கதை. ஆளும் ஆளும் சந்தேகத்தில் இருக்கிறார்.
அவன் எடுத்திருக்கான் பொடியன்.
பார்ப்போம்.
பொடியன் எடுத்திருக்கான், அவன் எடுக்க.
ம் போகிறோம் வேண்டாம்.